தந்திருக்கக்கூடிய நம்முடைய பெளசியா பானு அவர்கள் அவருடைய சாதனைகளை குறித்து நாம் வீடியோக்களாக பார்த்தோம். உண்மையிலே அந்த வீடியோவில் சொல்வதை போல எப்படி சஹாபிய பெண்மணிகள் வீரமிக்கு இருந்தார்களோ, எப்படி போரிலே சென்று வாளை வீசி போர் செய்தார்களோ, அதே போன்று ஒரு அரசியல் களத்திலே சிறப்பான ஒரு பங்கை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜேசிபி போகுது, அதுல மேல ஏறி உட்கார்ந்து ஜேசிபி ஓட்டக்கூடிய நபருடன் பயணித்து அங்க இருக்கிற தண்ணீர்களை அகற்றுகிறார்கள். அங்கெல்லாம் பார்க்கிற பொழுது எப்படி சஹாபாக்க சஹாபிய பெண்மணிகள் மார்க்கத்திற்காக வேண்டி போர் செய்தார்களோ, எப்படி வாளை வீசி அவர்கள் குதிரையிலே பயணித்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிற விதமாக சிறப்பான ஒரு அரசியல் களத்திலே ஒரு சிங்க பெண்ணாக இருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே சொல்ல போனா ஒரு ஒரு வார காலமாக இவர்களை தொடர்பு கொண்டு நாம் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டே இருந்தோம். மாணவிகளுக்கு இவர்களை அழைத்து இவர்களை பற்றி அறிமுகத்தை செய்ய வேண்டும். இதே ராமநாதபுரம் மாவட்டத்தில எவ்வளவு ஒரு துணிச்சலான பெண்மணியாக அவர்கள் இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த அறிமுகத்தை நம் மாணவிகளுக்கு செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அது கடைசியில் எனக்கு இவருடைய அந்த தொடர்பு எண் கிடைத்து, வெறும் இன்னைக்கு ப்ரோக்ராம் தான், நேற்று காலையில தான் அவங்களை கூப்பிட்டேன். ஒரு போன் காலில் தான் அவர்களை அழைத்தேன். ஆனால் அவர்கள் எவ்வளவு வீரியமாக மார்க்கத்திற்காக வேண்டியும் ஒரு நிறைய சேவைகளுக்காக வேண்டி அவர்கள் காத்திருப்பார்கள் என்றால் சிறிய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பனைக்குளம் என்பது இங்கிருந்து ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு நெருங்கிய தூரம். அங்கிருந்து இந்த கல்லூரியிலே ஹாஃபிலாக்கள் படிக்கிறார்கள், உலக கல்வியும் படிக்கிறார்கள். குடியரசு தினத்திற்கு தாங்கள் கொடியேற்ற வர வேண்டும் என்று நேற்று காலையில போன்ல ரொம்ப சிறிய முறையில எளிமையா நம்ம அழைப்பு கொடுத்தோம். அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ் அவருக்கு எல்லா விதத்திலும் பரக்கத்தை செய்து அருள் புரிய வேண்டும். இந்த நிகழ்ச்சியில வந்து அவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவருடைய அந்த விஷயங்கள் எல்லாம் நாம் பார்த்திருப்போம். நிகழ்ச்சியில உட்கார்ந்துதான் நான் என்ன செஞ்சேன், ஸ்டேஜ்ல இருக்கும்போது இவங்களை அழைச்சிருக்கோமேன்னு சொல்லி இவங்களுக்காக ஒரு ஒரு நோட்டீஸை நான் ரெடி பண்ணி கொண்டிருந்தேன். பக்கத்துல பாரி உஸ்தாத் இருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா திருச்சி அத்தாயி அரபிக் அண்ட் மென்டோர்ஷிப் அகாடமி என்று டுவெல்த் முடித்த மாணவர்களுக்கு அங்க அங்க அவர்கள் அங்கு அட்மிஷன் செய்கிறார்கள். ஐந்து வருடம் அவர்கள் யூஜி பிளஸ் பிஜி படிக்க வைப்பதோடு ஆலிமாக உருவாக்கி வெளி அனுப்புகிறார்கள். அவர்கள் பக்கத்துல இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்க திருச்சியை சார்ந்தவங்க. இந்த போஸ்டரை பார்த்த உடனே கேட்டாங்க, நான் பனைக்குளத்துல இவங்களை பார்த்திருக்கிறேன், ரொம்ப எளிமையானவர்கள், ரொம்ப ஆஹ் மனம், இவர்கள் வந்து ரொம்ப தங்கமான குணம் படைத்தவர்கள், நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, இவர்களை பற்றி அந்த வீடியோக்கள் எல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கிறேன் என்று திருச்சியினுடைய அந்த முதல்வர் இடத்திலே பேசினார்கள். அப்படி தமிழகம் முழுக்க ஒரு சிங்க பெண்ணாக அறிமுகமாக இருக்கிற நம்முடைய ஆலிஜனா ஏ எம் பெளசியா பானு அவர்கள் வந்திருக்கிறார்கள்.